அனைவருக்கும் வணக்கம் மக்களே. சற்றும் கிடைத்த முக்கிய அறிவிப்பு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெல்டாவை சுற்று போட்ட மழை அடுத்த இரண்டு மணி நேரத்துக்கு உஷார், வானிலை மையம் வார்னிங். அதாவது பார்த்தீங்கன்னா இன்னும் எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான கனமழை கொடுக்க போகுது, இந்த மழை பார்த்தீங்கன்னா எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமான தரவல்லது அப்படி தான் இந்த செய்திக்குள்ள பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிற மக்களே. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி ஆல் ரெடி பண்ணிக்கோங்க. அண்ட் முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற தகவல் உங்களுக்கு வந்து மூணு சிறப்பு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குறிப்பாக அந்த செய்தி குரூப்பில் என்ன சொல்ல வராங்க அப்படி கேட்டால், இது குறித்து விடுக்கப்பட்டிருக்கும் அறிவிப்பில் மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இடிமின்னலுடன் கூடிய மழை பெய்யும் என எச்சரிக்கப்படுவதாக சொல்கிறாங்க. ஸோ அடுத்தபடியாக என்ன சொல்ல வராங்கன்னா, குறிப்பாக ஏற்கனவே தமிழகம் மற்றும் அதனுடைய புதுச்சேரி, காரைக்கால் பகுதிகளில் லேசான மற்றும் மிதமான மழை வந்து ஏற்கனவே பெய்த நிலையில் தற்போது அதே மாவட்டத்திற்கு லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை பொறுத்த மட்டும் டெல்டா மாவட்டங்களில் இரவு ஒன்பது மணி வரை லேசான மழை பெய்யும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் எச்சரித்ததாக சொல்கிறாங்க. ஸோ எனவே டெல்டா மாவட்டங்களில் மக்கள் வந்து எச்சரிக்கையாக இருக்கும்படி மேலும் அறிவுறுத்தப்படுவதாக சொல்ல வராங்க மக்களே. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.